நாள் 12. 5 தினசரி வெற்றிகள் உங்கள் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த வெற்றிக்கான உத்தரவாதம். அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒன்றை பற்றி பேசப் போகிறோம். இது மலைகளை நகர்த்துவது அல்லது ஒரே இரவில் உலகை வெல்வது பற்றியது அல்ல. நாங்கள் 5 சிறிய வெற்றிகளை பற்றி பேசுகிறோம். அது உங்களை உறுதியான வெற்றிக்கு இட்டுச் செல்லும். எனது நண்பர் லியோவை பற்றிய ஒரு கதையை சொல்கிறேன். லியோ எப்பொழுதும் பெரிய கனவை கொண்டிருந்தார். ஆனால் எப்படியோ அந்த கனவுகள் எட்டாததை உணர்ந்தார். அவர் பிஸியாக இருந்தார். ஆனால் என்ன செய்வது? அப்போதுதான் டெய்லி லிட்டில் வின்ஸ் என்ற இந்த யோசனையில் அவர் தடுமாறினார். அது அவரது வாழ்க்கையை மாற்றியது. ஆனால் லியோவின் மாற்றத்தில் மூழ்குவதற்கு முன் ஒரு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு காலத்தில் ஒரு மகாராஜா இருந்தார். அவர் ஒரு அசாதாரணமான காலை வழக்கத்தை கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் அவர் தனது மரணத்தை கொண்டாடினார். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். இப்போது இந்த ராஜா தனது அறிவுகளை இழந்துவிட்டார் என்று நீங்கள் நினைப்பதற்கு முன்பு அவரது இந்த செயலுக்கு ஒரு காரணம் இருந்தது. வாழ்க்கை குறுகியது என்பதை நினைவூட்டுவதற்காக அவர் இதை செய்தார். மற்றும் என்ன தெரியுமா? அவர் ஏதோ ஒன்றில் இருந்தார். பிஸியாக இருக்க வாழ்க்கை மிகவும் குறுகியது. உங்கள் கனவுகளை தள்ளி போடுவது அல்லது உங்கள் உண்மையான திறனை புறக்கணிப்பது மிகவும் தவறானது. எங்கள் 5 சிறிய வெற்றிகள் அங்குதான் வருகின்றன. எனவே இந்த மந்திர 5 சிறிய வெற்றிகள் என்ன? சரி, அவை தினசரி இலக்குகள் போன்றவை. அவை சிறிய அடையக்கூடிய பணிகள். தொடர்ந்து செய்யும் போது பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். லியோ அவைகளை எவ்வாறு வேலை செய்தார் என்பது பார்ப்போம். 1. அவற்றை குறிப்பிடவும். லியோ நான் இன்னும் படிப்பேன் என்று கூறுவது வழக்கம். ஆனால் அது மிகவும் தெளிவற்றது. மாறாக எனது பாட புத்தகத்தின் 20 பக்கங்களை மதிப்பாய்வு செய்வேன் என்று மாற்றினார். 2. உங்கள் மதிப்புகளுடன் அவற்றை சீரமைக்கவும். லியோ படைப்பாற்றலை மதிப்பதாக உணர்ந்தார். எனவே அவரது தினசரி வெற்றிகளில் ஒன்று ஒரு புதிய வடிவமைப்பு யோசனையை வரைவது.
3. சில கலைகள். லியோ தனது வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் வெற்றிகளை உள்ளடக்கினார். படிப்பு, ஆரோக்கியம், உறவுகள் என முழு தொகுப்பு. 4. அவற்றை எழுதுங்கள். தினமும் காலையில் லியோ தனது 5 வெற்றிகளை அன்றைய தினத்தில் பதிவு செய்தார். அது அவர்களை உண்மையானதாகவும் உறுதியானதாகவும் ஆக்கியது. 5. கொண்டாடுங்கள். ஒவ்வொரு நாளின் முடிவிலும் லியோ தனது வெற்றிகளை சரிபார்ப்பார். எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் ஒவ்வொன்றும் கொண்டாட வேண்டிய வெற்றி. இப்போது நீங்கள் நினைக்கலாம், ஆனால் எனக்கு பெரிய கனவுகள் உள்ளன, சிறிய வெற்றிகள் எப்படி உதவும் என்று. இந்த சிறிய வெற்றிகள் உங்கள் மிகப்பெரிய கனவுகளின் கட்டுமான தொகுதிகள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இது உங்களுக்கு உண்மையாக இருப்பது ஆத்மார்த்தம் மற்றும் நம்பகத்தன்மை பற்றியது. அதனால்தான் உங்கள் தினசரி வெற்றிகளை உங்கள் முக்கிய மதிப்புகளுடன் இணைப்பது மிகவும் முக்கியமானது. லியோவை பொறுத்தவரை அவரது மதிப்புகள் கற்றல், உருவாக்குதல் மற்றும் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வது. எனவே அவரது தினசரி வெற்றிகள் அதை பிரதிபலித்தன. ஒரு நாள் அவரது பட்டியல் இப்படி இருந்தது. என்ன தெரியுமா? 1. எனது பொறியியல் பாட புத்தகத்தின் 30 பக்கங்களை படியுங்கள். 2. ஒரு புதிய கண்டுபிடிப்பு யோசனையை எழுதுங்கள். 3. அம்மாவை அழைத்து அவளுடைய நாள் எப்படி சென்றது என்பதை கேளுங்கள். 4. 15 நிமிடம் உடற்பயிற்சி செய்யுங்கள். 5. எனது வலைப்பதிவிற்கு ஒரு பத்தியை எழுதுங்கள். பூமியை உடைக்க எதுவும் இல்லை இல்லையா? ஆனால் இங்கே மந்திரம் இருக்கிறது. இந்த சிறிய இலக்குகளை தொடர்ந்து தாக்குவதன் மூலம் லியோ பெரிய மாற்றங்களை காண தொடங்கினார். அவரது மதிப்பெண்கள் மேம்பட்டன. அவரது படைப்பாற்றல் வளர்ந்தது. அவரது உறவுகள் ஆழமடைந்தன மற்றும் மிக முக்கியமாக அவர் தனது வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை உணர்ந்தார். இது லியோவின் கதை மட்டுமல்ல, உங்களுடையதாகவும் இருக்கலாம். இன்றைக்கான சவால் இதோ. இன்றைய 5 சிறிய வெற்றிகளை இப்போதே எழுதுங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவற்றை குறிப்பிட்டதாக மாற்றுங்கள். அவற்றை உங்கள் மதிப்புகளுடன் சீரமைக்கவும். மேலும் அவை அடையக்கூடியவை என்பதை உறுதிப்படுத்துங்கள்.
நீங்கள் முடிக்க நினைத்த புத்தகத்தின் 10 பக்கங்களை படித்திருக்கலாம், அல்லது நீங்கள் தள்ளிப்போன நண்பரை அழைக்கலாம், அல்லது 10 புஷ்அப்களை செய்யலாம். அது எதுவாக இருந்தாலும் அதை எழுதி உறுதியளிக்கவும். தெளிவற்ற இலக்குகள் தெளிவற்ற முடிவுகளுக்கு வழிவகுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் தெளிவு என்பது தேர்ச்சியை வளர்க்கிறது. இந்த தெளிவான, அடையக்கூடிய தினசரி வெற்றிகளை அமைப்பதன் மூலம் நீங்கள் பிஸியாக இருக்கவில்லை, நீங்கள் அதை விரும்பி இருக்கிறீர்கள். நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை வடிவமைக்கிறீர்கள். ஒரு நேரத்தில் ஒரு சிறிய வெற்றி. எனவே உங்கள் தினசரி வெற்றிகளை கட்டவிழ்த்துவிட நீங்கள் தயாரா? உங்கள் விதியின் பொறுப்பை ஏற்க நீங்கள் தயாரா? இந்த 5 சிறிய வெற்றிகளுடன் உறுதியான வெற்றிக்கான உங்கள் பயணம் இப்போது தொடங்குகிறது. அடுத்த முறை வரை வெற்றியை தொடருங்கள். ஒரு நேரத்தில் ஒரு சிறிய வெற்றி.